ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Sobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரிஷவந்து குட்டிக்கு வந்து ஒரு வாக்கர் வந்து ஒன்று வந்து வாங்க போறோம். ஊருக்கு வந்து நாங்கள் இன்னும் 2 நாள் கழிச்சு கிளம்பிடுவோம். அதனால தம்பிக்கு வந்து வாக்கர், அவன் இப்பவே பார்த்தீங்கன்னா உட்கார ஆரம்பிச்சிட்டான். அவனை நடக்க வைக்கிறதுக்கான பிளான் தான் வாக்கர் வந்து வாங்க போறோம். சுருதி நேற்றுக்கு ஃபோன் பண்ணியிருந்தப்ப வாக்கர் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துரு அப்படின்னுச்சு. அதனால வாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க போறோம். காருக்கு ஒரு பட்டி டிங்கிறீங்க, அதை வந்து பார்த்துட்டு அதெல்லாம் வந்து பார்க்க போறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள ஓகே, நம்ம வந்து இப்போ ரிஷந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கர் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். நேற்றுக்கே சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லி வரப்போ வாக்கர் வாங்கிட்டு வந்துரு மறந்துட்டேன்.
இது பார்த்தீங்கன்னா 750 ரூபா.
இது 3 மாடல் தானேண்ணா?
ஆமாம், 3 மாடல். நல்லது மீடியம் காமிச்சிருக்கேன். இன்னும் கீழே உங்களுக்கு 350 ரூபாய்க்கு இருக்குது.
ஆ, இது எவ்வளோ?
750 வரும்.
பாட்டெல்லாம் பாடுமா?
ஆ, பாட்டு.
இதே எடுத்துக்கலாமாங்க? குவாலிட்டியாக இருக்கும். இது எவ்வளோண்ணா?
பாப்பாவுக்கு
750 சொல்லியிருக்கேன். 750.
பேட்டரி போட்டு கொடுங்க.
பேட்டரி போடணும். பேட்டரி கார்.
பேட்டரி காசு இல்லை.
ஹலோ,
ஏற்கனவே நாங்கள் ஒரு சைக்கிள் வாங்கினோம், அப்போ பேட்டரி காசு வாங்கல. எத்தனை வருஷம்னாலும் இந்த பாட்டே தாங்க இருக்கும் குழந்தைங்களுக்குலாம். இந்தாங்கண்ணா, சரி பேக் பண்ணி தாங்க. வேற பாட்டெல்லாம் பாடாதா?
வேற பாட்டு வராது இதுல, இதே பாட்டு தான் வரும்.
ட்ரெண்டிங் பாட்டெல்லாம்.
ட்ரெண்டிங் பாட்டு இப்போ
ஜானி ஜானி.
பேட்டரி கார் தான் வாங்கணும். அதில் நம்ம ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி போடலாம். இதில் இதுதான் இருக்கும்.
பேட்டரி காரா?
ஆமாம், பேட்டரி கார், பேட்டரி பைக்.
கார் வாங்கி தர சொல்றாருங்க இவரு.
அதில் நீங்கள் பாட்டு போடணும், அந்த பாட்டு போடலாம் மொபைலில்.
ஆ, இந்த மாதிரி அந்த மாதிரி இதுக்கும் கொண்டு வர சொல்லி கேளுங்க.
இதுலையா?
ஆ, குழந்தைங்க ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி.
இதில் வந்தால் நான் ரேட்டு 2000 மேலே போயிடும்.
இதெல்லாம் சும்மா வாய்ஸ்.
அதுக்கு என்ன பண்றது? வாங்குறவங்க வாங்குவாங்கல்ல, வாங்க மாட்டாங்களா?
2000 ரூபாய்க்கு வாக்குறியா வாங்குவாங்க.
750 ரூபாய்க்கு நான் வாங்க மாட்டேன், கம்மி பண்ணாதான் வாங்குவேன், தெரியுங்களா?
ஆ பாருங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்புறம் நான் 2000 ரூபாய்க்கு சொல்லு.
இது முன்னாடி சைக்கிள் வாங்கிட்டு போயிருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்குல்ல, அப்ப அந்த கொஞ்சத்துக்கே கம்மி பண்ணுங்க போதும்.
ஓகே, 700 கொடுங்க.
ஃபுல்லால ஞாபகம் இருக்கக்கூடாது.
700 வேறு வாக்கர் மாதிரி ஜாஸ்தி கேட்க மாட்டேன். இருக்கிற ரேட் சொல்லியிருக்கேன், அது அவர் கம்மியாக தான் சொல்லி ஜாஸ்தி.
யாரு
அவர் ரேட்டை கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், ஜாஸ்தி சொல்ல கம்மி பண்ணிக்கலாம்.
அதிகம்னா எவ்வளவு சொல்லுவீங்க?
ஆ, அது மாதிரி ரேட் மேலே வர மாதிரி ரேட் சொல்ல மாட்டேன், இருக்கிற ரேட் சொல்லிடு.
அதிகம்னா கம்மியா தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
சரி, கம்மி பண்ணி ஃபைனலா கொடுங்க.
சொல்லுங்க. 50 ரூபா கம்மி பண்ணிட்டல, ஜாஸ்தி கேட்கல.
அது
இல்லைம்மா, 12.
600. அண்ணா அண்ணா, இந்த சைக்கிள் வாங்குறதுக்கு நாங்கள் வந்தோம்.
6 சரி, 650 கொடுங்க லாஸ்ட்.
எங்க ரித்திகா என் சின்ன பொண்ணுக்கு இங்கே தான் சைக்கிள் வாங்கினேன். அது இல்லாமல் என் புள்ள பிறந்ததுலேருந்தே இந்த கடையில் தான் வாக்கர் வாங்கிட்டு இருக்கேன்.
சரி, இது ரெண்டும் நல்லா.
சிசிடிவி கேமரா 2017க்கு திருப்பி பாருங்க, நாங்கள் எல்லாம் இருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை, போயிடுச்சு. ஒரு மாதம் கூட தான் இருக்குது.
600 ரூபா போட்டுக்கோங்க.
650 கூட. நான் 50 ரூபா ஜாஸ்தி, 50 ரூபா கம்மி பண்ணுங்க ஜாஸ்தி.
600 ரூபா போட்டு பையன் சீக்கிரமா நடக்கணும், சூப்பரா ஓட்டணும்னு சொல்லி
சரி போடுங்க. ஆ, கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக.
அப்படின்னு கும்பிட்டு கொடுங்க. சாமி சாமி கும்பிட்டு கொடுங்க.
சாமி கும்பிட்டு கொடுங்க. ஜிபே பண்ணிட்டா. அடுத்தது ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கணும்.
வாங்க, கண்டிப்பாக.
இந்த ஹீரோ வாங்க அந்த சைக்கிள், அதுல இருக்க அந்த டயர் பெருசா இருக்கும்ல, அது
ஆமாம், கொண்டுட்டார் செட் பைக்கோட. ஆ வா, இருக்கு.
ஒரு 8 வயசு பாப்பாவுக்கு.
ஓகே, பாப்பாவுக்கு பையனுக்கு?
பாப்பாவை பையன் மாதிரி வளர்க்குறோம் சூப்பரா.
அப்படியா? அப்படியா, சரி சரி.
ரொம்ப நன்றி. போலாம்.
இல்லம்மா, ஏ கும்பிட்டு கொடு சொல்லுப்ல.
கும்பிட்டாரு.
கும்பிட்டாச்சா?
கோல்டு தாங்க கும்பிட்டு கொடுப்பாங்க. சரிண்ணா, வரேங்கண்ணா. இது மாத்திரம்னா நாங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா வெளியில போறனால நைட் டிராவல் தான் பண்றோமா. நைட்ல பார்த்தீங்கன்னா வெளிச்சம் பத்த மாட்டேங்குது. அந்த வெளிச்சம் இல்லாதனால ரோட்ல வந்து நம்ம கரெக்டாக தான் போறோமாங்கிறதே பார்த்தீங்கன்னா டவுட்டாக இருக்கு. அதனால சரி முன்னாடி இருக்கிற லைட்டு, இந்த காரு கொடுத்துருக்கிற லைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கெப்பாசிட்டி இல்லாத மாதிரி இருக்கு. கொஞ்சம் வெளிச்சம் அகலமாக அடிக்கல, குறுகலாக அடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால சரின்னு சொல்லி அந்த லைட்டையும் மாற்றிட்டு ஹாரனும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிக்கிற ஹாரனு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்கவே மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்கு. அதனால ஹாரன் இதெல்லாமே வந்து மாற்றிடலான்ட்டு ஒரு பிளான். எவ்வளோ வித்தியாசம் பாருங்க, எவ்வளோ வித்தியாசம் பாரு.
ஆ ஆ
கேமராவில் தெரியல, ஆனால் நேரில் தெரியுது.
ஆ
அது வந்து ஒரு மாதிரி கோல்டு கலர்ல இருக்கு, இது ஒயிட்டு. அதான் எல்இடியா?
ஆ
ஓகே, நமக்கு இந்த இதே போதுங்கிறேன், பெருசாக இது தேவையில்ல. வந்து லைட்டு தான் மாத்துறோம். அப்புறமா வீல் கேப்பு, அதுக்கப்புறம் அது பேர் என்ன,
சைடு கப்பா
சைடு கப்பா.
கேப்பா?
இது பேர் என்னன்னா, இந்த சைடுல இது உடஞ்சது பேர் என்ன, டோர் வைஸா?
டோர் வைஸ், Door wise.
இது மூணுமே வந்து மாத்துறோம். ஹாரன் வந்து மாற்றக்கூடாதுன்னு அவங்களே சொன்னாங்க. ஏன்னா சிங்கிள் லைன்ல தான் ஹாரன் கொடுத்துருப்பாங்களாம். இன்சூரன்ஸ்ல ஏதோ கிளைம் பண்ற மாதிரி இருந்தால் அது செட் ஆகாது, அதனால வேணாம் அப்படின்னாங்க. சரி, இருக்கிற ஹாரன் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். பாப்பாங்க கொண்டு வந்து பாரு.
ஏன்னா இந்த பின்னாடி சீட்ல குழந்தைங்க தூங்குற மாதிரி ஒரு பெட் மாதிரி வச்சுட்டு பண்ணாங்கல்ல.
அது ஆன்லைனில் ஆமாம், அது ஆன்லைனில் மட்டும் தான் கொடுக்குறாங்க, சேல்ஸ் கடையில் கிடையாது.
ஆன்லைன்லையா? ஆ ஆ அது இல்லையா?
நம்ம வந்து இந்த வீல் கேப் தான் இப்ப போடுறோம். நல்லா தான் இருக்க மாட்டேங்குது பாக்குறதுக்கு. சட்டை போடாம இருந்துச்சு இத்தனை நாளா. நான் பாக்குறப்பெல்லாம் கவலையா தான் இருந்துச்சு. நல்லா தாங்க இருக்கு.
ஆ சூப்பராக இருக்கு.
இது ஒரு 2-3 போட்டு கட்டி விட்டுருங்க.
பலாய் மாடல். இந்த மாடல் நல்லா இருக்கு. இந்த மாதிரி இல்லையா?
இல்லை, அதெல்லாம் போட முடியாது.
போட முடியாதா? இதான் போட முடியும். அப்ப பஞ்சுக்குன்னு ஒரு மாடல் போடணுங்க.
ஆ
ஒரிஜினல் வந்து இந்த இடத்துல அந்த பிராண்ட் பேர் போட்டிருந்துச்சா,
ஆ
இதுல அந்த மாதிரி இல்ல. ஆ அப்புறம்
எனக்கு தெரிஞ்சிருச்சு.
லைட் அப்பா போட்டு காமிச்சாரு, பார்க்கலாம். இப்ப இவ்வளவு வெளிச்சம் அடிச்சது. லைட்டு லைட்டு பார்க்கவே இல்லையாங்க.
லைட்டு புதுசு மாத்தினீங்க.
லைட் அடிச்சு காட்டினாங்க.
ஓ அடிச்சுக்காம அடிச்சுக்காம இப்ப இன்னொரு டைம் அடி.
பாத்து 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 பாத்து.
எப்படி அவங்க வீட்டுக்கே அடிச்சுது. லைட்டு மாத்திருக்கு.
நான் பார்க்கலையே,
அப்புறம் வேற
அப்புறம் சின்ன குஞ்சு மிட்டாய்க்கு சைக்கிள் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நான் பார்க்கலையே, நான் பார்க்கலப்பா.
அது
காமிங்க
அந்த இடத்துல இருந்து லைட் அடிச்சு பண்ணாப்போ.
சரி இப்போ அடிச்சு காமிச்சிரு ஒரு டைம். எவ்வளோ நேரம் ஆகுது? இதுதான் நம்ம கார்ல உள்ள வேணாம், இங்க வெளியில நின்று பாரு.
நானும் உள்ள வரேன், இருங்க.
அது லைட்டை வெளியில இருந்து பார்ப்பாங்களா உள்ள இருந்து பார்ப்பாங்களா?
அடேங்கப்பா
சரி போலாமா?
டாடி, ஆனா இது ஆரஞ்சு கலர்ல தானே அதுக்கு முன்னாடி இருந்துச்சு.
ஆ ஆரஞ்சு கலர்ல இருந்துச்சு. இப்போ எந்த கலர்?
இது லைட் மாத்திருக்கீங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
நைட் டிராவல் பண்றோம்ல, அதனால லைட்டை மாத்தியாச்சு. சரி வாங்க போலாம்.
மா, இது மாத்தி இருக்கீங்க.
ஆ ஆ கீழே வீலு பாரு பாப்பா, வீல் பார்க்கவே இல்லை.
பார்த்தேன் புதுசு நாலு சைடும் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம் ஆ அதான் டேக் போட்டு கட்டிட்டாங்க பாரு. இவ்வளோ கிட்ட குனிஞ்சு பாரு தெரியும்,
ஆமா, அடாடியா டட்ட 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 டட்ட.
விழுகாது.
அம்மா,
ஆ சரி வாங்க போலாம் உள்ள. சரி அங்க பாரு கீழே.
ஏ குட்டு வேணுக்கா
ஆ இவ்வளவு நேரம் எங்க ஆயா அதை தாண்டிட்டு வர, நான் கீழே பார்க்கணும்னு பார்த்தா எங்க ஆயா பார்க்கவே இல்லை.
இந்த ராஜா இது ஊத்துங்க.
இதுயா?
இது
ஏ நான் இப்படி இருக்குன்னு சாமி.
ஒன்று கையில் பிடிச்சிருமா?
கை மாட்டிக்க போகுது.
ஆ கையில் பிடிச்சிரு.
வந்துருச்சா? அப்படி இழுத்து நேர் பண்ணுங்க.
இது வந்து
இது என்னமா ஒரு சைக்கிள் நிமித்துறதுக்கு லேட் பண்ண.
இரு இரு இரு, நான் இது இழுத்துட்டேன்.
கையில் பிடிச்சிருமா? கையில் பிடிச்சிருமா?
வந்துருச்சு டாடி, சூப்பர்.
ஆ
சுற்றிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் வேணாம் வேணாம், நீ எல்லாம் உட்காரக்கூடாது.
நான் ட்ரை பண்றேன்.
வேண்டாம் ரித்திகா, உடஞ்சிரு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பாப்பா வேணாம், அவ்வளோதான்.
நல்லா விளாடுவான்.
பாட்டு போடாதுன்னு சொன்னல,
ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ணு சாமி.
அதை ஆஃப் பண்ண முடியாது, அதுவே ஆஃப் பண்ணாதான். சுருஜித் தான் கேட்டுச்சு வாக்கர் வாக்கர்ன்ட்டு.
சரி சரி.
அங்க யாரோ குழந்தைங்க பக்கத்து வீட்டு குழந்தைங்க எடுத்து வந்திருக்காங்களாம்.
ஆ
அதுல போய் போய் ரித்திகா வேணாம் ரித்திகா வை கம்முன்னு உடஞ்சிரும்.
ஓகேம்மா.
ஆ ஆ கீழே இறக்கி விட்டுரு.
அதுல போய் போய் அவன் உக்காந்துட்டு அப்புறம் அந்த பிள்ளைங்க எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அழுகுறானோ.
ஆ ஆ ஆ
அப்புறம் அவங்க எடுத்துட்டு போகாம என்ன பண்ணுவாங்க?
எட்டி வச்சு நடக்கிறானாம்மா?
நடக்கல. அவன் எங்க நடக்கிறான்? அவன் நடக்கிறானா? இல்லதானங்க,
இல்லை இல்லை.
தவறுவான். ஆ
தாவளமும் இல்ல அவன்.
ஆ
எதுக்கு இது வாக்குறதுனே தெரியல.
அவங்கெல்லாம் உட்கார வச்சு தள்ளிட்டு போவாங்க.
உக்காடுறானாமா அவன், உக்காடுறானா அவனே எந்திரிச்சு உட்கார பழகிட்டானா.
கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே
ஆ
இதுல உட்கார வச்சா கொஞ்சம் அப்படியே நிக்கிறதுக்கு பழகிக்கும் அப்படின்ட்டு அந்த பிள்ளை சொல்ல மாட்டுது.
ஆ அப்படியே நின்றுக்குவான். சரி சரி.
ரிஸ்வந்துக்கு இந்த மாதிரி ஒரு பைக் வாங்கணும் இல்லைங்க. ரிஸ்வந்துக்கு நம்ம சைக்கிள் தான் வாங்கணும் ஃபர்ஸ்ட். மொதல் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த ரிஸ்வந்துக்கு.
தன்னந்துக்கு
தன்வந்துக்கு.
ஒரு பிங்க் கலர் சைக்கிள்.
அதுக்கப்புறம் இப்ப கூப்பிட்டு வந்தப்போ ஒரு சைக்கிள் வாங்கணுமா இவனுக்கு. இப்ப 8 மாசம் தான் ஆகுது.
ஆமா, பைக் சைக்கிள்,
8 மாசத்துல இவனுக்கு வாக்கர்.
பைக் சைக்கிள் அவனுக்கு வாங்கணும்.
அடுத்தது ஒரு பைக் வாங்கணும்.
கட்டை போயிருக்குதே, அதில் போட்டால் சரியாக இருக்கும்.
ஆமா, எடுத்துட்டு போறதுக்கா டிக்கியில வச்சுக்கலாம். கார் டிக்கியில பின்னாடி
ம்.
கார் டிக்கியில வச்சுனா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான், நம்ம சாப்பிடலாமா?
எவ்வளோ இது?
இதா அவன் 750 ரூபா சொன்னார் அந்த கடைக்காரரு. அப்புறம் அவர்கிட்ட பேசி 50 ரூபா கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் 600 ரூபா போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக 600 ரூபா சொன்னேன் இல்லைங்க. அவர் 750 ரூபா 700 கேட்டார். 600 ரூபா 500 ரூபா கேட்டுருக்கலாம். 600 ரூபா ஓகே தான்ல.
ம்.
குவாலிட்டி நம்ம ஊர்ல அது 1000 ரூபாய் 1500 ரூபா வரும்.
ம்.
ஏங்க அவனுக்கு வாங்கின சைக்கிள் அப்படிதாங்க. நம்ம தன்வந்துக்கு வாங்கின சைக்கிள்
இப்போ அவனுக்கு வாங்கின வண்டி அங்கே மேலே இருந்துச்சு.
எங்க
அங்கே அவங்க வீட்டில் இது மாதிரி.
அப்ப அதான் உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவனுக்கு வாங்கினதுன்னா அவனே ஒரு வாரத்துல உடச்சிருப்பான் தன்வந்து.
ஐயோ, தூக்கி தூக்கி விசிறுவான் அவன்.
இப்போ நம்ம தம்பிக்கு தன்வந்துக்கு ஒரு சைக்கிள் வாங்கணும்ல அங்க ஊர்ல. அது வாங்குறப்ப 1700 ரூபாய்க்கு வாங்கினாங்க அங்க. நானு
ம்.
அதெல்லாம்
அதுவே இங்க வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபா தான். 1000 ரூபா அந்த மாதிரி தான் வருது.
ம்.
அதெல்லாம் பீஸ் பீஸாக பிச்சிருப்பாங்க.
ஒருவேளை இங்கதான் கம்பெனி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்படி இல்லையா?
இவர்
இங்கதான் கம்பெனி இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க சைக்கிள் எல்லாமே விலை கம்மி தான். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு விலை கம்மிங்கிறதே தெரியுது. எங்க ரித்திகாவுக்கு சோபிகாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல சைக்கிள் வாங்கினேன்.
அங்கெல்லாம் விலை அதிகம்.
உன் மொத பர்த்டேக்கு யார் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா?
அம்மா அப்பா.
தாத்தா. நாங்களாம் வாங்கி தரல, தாத்தா வாங்கி கொடுத்தாரு.
எந்த சைக்கிள்? எந்த தாத்தா?
உன் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு. அக்கா வாட்டாது விடு.
எந்த தாத்தா? எந்த பெருமாள் தாத்தா?
பெருமாள் தாத்தா.
எந்த தாத்தா?
சங்கர் தாத்தா.
சங்கர் தாத்தா.
பெருமாள் தாத்தா எங்க தாத்தா.
ம்.
உங்க தாத்தா வந்து சங்கர் தாத்தாவும் கோபால் தாத்தாவும் தான் உங்க தாத்தா.
உனக்கு பிறந்தநாள் பிறந்தாலும் துணி மட்டும் எடுத்துட்டு ஓடி வருவோம்.
கோபால் தாத்தா, சங்கர் தாத்தா.
பெருமாள் தாத்தா எங்க தாத்தா, எங்க தாத்தா உங்க தாத்தா நீ கன்ஃபியூஸ்.
ஆஹா.
உங்க தாத்தானா சங்கர் தாத்தாவும் கோபால் தாத்தாவும் தான்.
அப்ப தாத்தா அதுவும் எனக்கு தாத்தா தான்.
இந்த தாத்தா வந்து கொள்ளு தாத்தா.
வந்து
கொள்ளு தாத்தானா தான் பெருமாள் தாத்தா.
ஒரு கவுனு அங்கே எடுத்தாந்து அருமையான கவுனு பத்தாத போச்சு உனக்கு.
மொத பிறந்த நாளுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு.
ம்.
உன் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்து சைக்கிள் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் கேக் வாங்கிட்டு வந்தாங்க, அவங்களே தான் வாங்கிட்டு வந்தாங்க.
ஃபர்ஸ்ட் பர்த்டே.
இவங்க தாத்தா வந்து உனக்கு ஃப்ராக் எடுத்து வந்தாரு.
என்னோட
ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு என்ன பண்ணீங்க?
என்னங்க பண்ணோம்?
பிரியாணி எல்லாம் போட்டோம்ண்ணா.
உன் ஃபர்ஸ்ட் பர்த்டேல பயங்கரமா கொண்டாடணும் நாங்க.
ஆ.
ரித்திகா ஃபர்ஸ்ட் பர்த்டே என்ன பண்ணோம்?
ஆ.
பயங்கரமா இந்த காம்பவுண்ட்ல தான் கொண்டாடணும்.
ஆமாம்.
ஆ.
பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அஜித் எல்லாம் வந்திருந்தான்.
அஜித்தெல்லாம் வந்திருந்தான்.
அஜித் பசங்க எல்லாம் கூப்பிட்டு வந்திருந்தான்.
நான் வந்து இப்படி வந்து போட்டு இந்த லிப்ஸ்டிக்லாம் போட்டு.
ரித்திகா, உனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே.
ஓ, அப்படின்னா அது என்னோட ஃபிஃப்த்
அதான் குட்டி பிள்ளை நல்லா இருக்கும்.
அப்போ உனக்கு பேசவே தெரியாது, தத்தி தத்தி நடந்துகிட்டு இருப்ப.
பர்த்டேவா இருக்கும். பத்தக், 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 பத்தக் அப்படியா?
ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நீங்க வரல இல்லம்மா, எங்க மாமனார் மாமியார் வந்திருந்தாங்க.
குட்டி பிள்ளை
சோபிக்கு வந்து பிரியாணி செஞ்சு எல்லாரும் அந்த ஊர்ல.
பிரியாணிலாம் செஞ்சு கேசரி அது இதுன்னு சொல்லி பயங்கர கிராண்டா. எங்க ஊர்ல அது ஒரு கிராண்டு அந்த மாதிரி பண்ணோம்.
அவங்க
மற்றபடில தோரணை அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல.
ஒரு பாப்பா ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கும் போது நாங்கள் வந்தோம்.
ரித்திகா பர்த்டேக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாலையே வந்து அஜித் பசங்களை கூப்பிட்டு வந்து டெக்கரேஷன் பண்ணான். ரித்திகா பர்த்டேக்கு, ரித்திகா பர்த்டே அதே மாதிரி தான், ஃபுல்லாக பிரியாணி, கேசரி, கேக்கு, பெரிய கேக்கு அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பர்த்டே. அதுக்கப்புறம் இப்போ எல்லா பர்த்டே உங்களுக்கு அப்படிதான் கொண்டாடிட்டு இருக்கோம்.
பாப்பாவுக்கு
ஏங்க
பாப்பாவுக்கு எப்போ
என்னோட 8 பர்த்டேக்கு, என்னோட 8வது பர்த்டேக்கு
மருமரத்தில் வச்சுருந்தீங்களா அந்த மாதிரி
யாரு
அம்மா என்னெல்லாம் வாங்கி தந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
அது என்னமோ தான் ஆஸ்பத்திரியில்
சாக்லேட், சாக்லேட், சாக்லேட்டோட சேர்த்துருக்காங்க. அதுவும் மொத்த சாக்லேட்டும் சேர்த்து ஒன்றுன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒவ்வொரு சாக்லேட்டும் ஒன்றுன்னு சொல்லிட்டாங்க.
கிஃப்டா? 8 கிஃப்ட் கணக்கு பண்ணணும்ல. என்னம்மா சொன்ன?
இல்லை, பாப்பா அவங்க ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தீங்கள அது எதுக்கு தான் வச்சுருந்தீங்க?
சரி,
அப்போ தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
அது அந்த பன்றி காய்ச்சல் வந்திருந்த டைம். ஏங்க பன்றி காய்ச்சல் வந்தப்ப உனக்கு தான் வந்துச்சு.
ஆ அப்போ வந்து அந்த வெள்ளை மருமக அங்கே இருந்துச்சுல்ல.
பன்றி காய்ச்சல் இல்லை, நார்மல் காய்ச்சல் தான் பாப்பாவுக்கு வந்துச்சு. ஏன்னா அந்த டைம் வந்து பன்றி காய்ச்சல் சீசனு.
சீசனா?
பிள்ளைக்கு உடம்பு
சீசன்னா எல்லாருக்கும் அந்த காய்ச்சல் வந்துச்சு. அப்பதான் தாத்தா பாட்டி வந்து ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருந்தோம். உன்னையே சேர்த்துருந்தோம், இந்த பிள்ளையும் சேர்த்துருந்தோம்.
பன்றி காய்ச்சல்னா?
அது ஒரு காய்ச்சல்.
அது ஒரு காய்ச்சல்.
பன்னி.
கொரோனானா என்ன?
கொரோனானா கொரோனா.
அந்த மாதிரி தான் அது ஒரு காய்ச்சல் அந்த டைம் வந்துச்சு.
கொரோனானா வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு அர்த்தம்.
பன்றி காய்ச்சல் அந்த மாதிரி அப்போ அப்படிதான் வந்துச்சு.
பன்றி காய்ச்சல். நான் அம்மா எங்கள் சான்ஸ்கில் ஒரு யார் நல்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ அவங்க உடம்பு நல்லா இருக்கிறாங்களோ நல்ல ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன். இந்த உலகத்துல இருக்க எல்லா நோயும் எனக்கே இருக்கு.
உனக்கு எங்க நோய் இருக்கு?
வயிறு வலியாமா? வயிறு வலி,
நான் பார்த்தேன், யார் நல்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாதாம்மா.
உனக்கு நோய் கொண்டா.
அம்மாவுக்கு கொரோனா வந்துருச்சுன்னு
யார் நான் யார் who wears good dress they are
என்னது? ah
அம்மாவுக்கு
very healthy.
ஆ
அது எப்படி நல்ல ட்ரெஸ் போட்டு ஹெல்த்தியாக இருப்பாங்களா?
சரி, உனக்கு என்ன நோய் வந்துச்சு?
ஆப்ரேஷன்
வயிறு,
ஆ ஆ அப்புறம்
ஃபீவர், எதுக்கு எடுத்தாலும் ஃபீவர் வரும். ஃபீவர் எதுக்கு எடுத்தாலும் ஃபீவர், எதுக்கு ஃபீவர் எனக்கே தெரியாது.
அது காய்ச்சல் வருது.
வேற என்ன வரும்?
ஃபீவர்,
அப்புறம்
நீ
ஸ்டொமக் பெயின்,
ஸ்டமக் பெயின், அது நோய் தான்.
அதெல்லாம் நோயே இல்லை, அதெல்லாம் இன்ஃபெக்ஷன், அவ்வளோதான். லைட்டா டச் அப்.
நீ சோப்பு திங்குவோம், அந்த பேஸ்ட்டு திங்குவோம்.
நீ சோப்பெல்லாம் எப்படி திம்ப தெரியுமா? சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப சின்ன மாமனார் வீட்டுலங்க,
சோஃபா.
ம்.
சித்தப்பா வீட்டுல
சோப்பு எடுத்து எடுத்து நீ வந்தால் ஒளி வச்சுக்குவாங்க அவங்க சோப்பை.
ஒரு சோப்பையே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் மிளகா காட்டுல மிளகா பொறுக்கிட்டு இருக்கோம். ஒரு சோப்பையே சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து அங்கே மிளகா காட்டுக்கே வர அழுதுகிட்டு என்னன்னு பார்த்தா வாய் ஃபுல்லாக வீங்கிருச்சு. ஏங்க அம்மாம் சோப்பு என்னமோ சோப்பு சாப்பிட்டு வாய் ஃபுல்லாக தடிச்சிருல.
ஆ ஆ ஆமாம் சோப்பா.
அப்புறம் என்னாச்சு?
அது
அப்புறம் என்ன ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓட வேண்டியதான்.
அப்புறம் இந்த இது பயப்போட்டுறாங்களா அந்த பேஸ்ட்டை.
அப்புறம் என்ன பண்ணாங்க அவங்க? என்ன பண்ணாங்க?
தாத்தா மருந்து தான் போட்டாங்க, ஊசி தான்.
என்ன பண்ணாங்க?
ஆ, அப்புறம் பேஸ்ட் ஒரு தாட்டி குடிச்சிடல கண்ணு.
வாய்க்குள்ள ஊசி. ஷோபி ஷோபி, வாய்க்குள்ள ஊசி.
பேஸ்ட்டு
ஐயோ, அந்த பேஸ்ட்டு குடிச்சது தாத்தா குடல்ல பிள்ளைக்கு ஒட்டி இருக்கும். எனக்கெல்லாம் பயம் பயம்தான்.
பேஸ்ட் ஒரு பேஸ்ட்டு ஃபுல்லாக சாப்பிட்ட. நீ என்ன திரும்ப பண்ணுவ? நாங்கள் எங்கேயாவது போனோம்னா உடனே சோப்பு எடுத்து கடிச்சு கடிச்சு தின்றுவ.
ஆ, அதே தான் பண்ணுவீங்க.
ஆமா சாமி, ஏங்க பாரு நம்ப மாட்டேங்குது பாப்பா.
பாப்பாலாம் சின்ன பாப்பாலாம் ஒன்றும் வாயில் வைக்காது.
சோப்பா? எனக்கு ஒண்ணுமே ஆகல,
ரித்திகாலாம் அந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை தானே?
ரித்திகா சாப்பிட்றேன்.
எனக்கு ஒண்ணுமே ஆகல. சோப்பு சாப்பிட்டு
சோப்பு சாப்பிட்டு
நீ சாப்பிட்டது உடம்புக்கு வைக்கிறதா
சோப்பு கெமிக்கல் ஒண்ணுமே ஆகல.
அதான் தெரியல, ஒரு சோப்பு ஃபுல்லா ஒரு நாள் சாப்பிட்டு.
அது அவங்க சோப்பெல்லாம் கீழே வச்சிருப்பாங்க. பாப்பா விளாண்ட சாப்பிட்ற பொருளை எடுத்து சாப்பிட்டுருச்சு.
ஆனா அதுக்கப்புறம் உங்க சித்தப்பாவோட ஒண்ணுமே எல்லாமே பயந்துக்குவாங்க.
எதுவும் வைக்கிறது
சின்ன தாத்தாவோடு
போயிட்டா போதும், அங்கங்கே எடுத்து எல்லாம் ஒளி வச்சு
எது?
வேகமா எடுத்து ஒளி வச்சிருவாங்க, ஐயோ பாப்பா எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு தடவை
அது அன்னைக்கு ஒரு நாள் கையில கீச்சிட்டு இதுக்கு பண்ணீங்கல்ல, தாத்தா கீச்சிட்டாங்க தெரியும், கை எடுக்கும்போது கீச்சிட்டு இடத்துல
ஆமா, அப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த இது டீ, உங்க அப்பா டீ கேட்டாருன்னு சொல்லிட்டு டீ, உங்க அப்பா அப்பதான் வேலைக்கு வந்து கிளம்புனாரு.
டீ மூஞ்சி
டீ வர காப்பி தான் வச்சிடலைங்க, வச்சு வச்சு இறக்கி கொண்டாந்து விட்டேன், மூஞ்ச கொண்டு குண்டாக்குள்ள விட்டு வெந்து போச்சு.
அன்னையில எனக்கு வரக்காப்பி எனக்கு செட்டே ஆகாது.
மூஞ்சி போயிடுச்சு.
அன்னையில வரக்காப்பிக்கு எனக்கு செட் ஆகாது, செட்டே ஆகாது எனக்கு வரக்காப்பியே பிடிக்காது.
ஒரு சைடா வெந்துடல சோபிகாக்க.
சும்மாவே இருக்காது.
ஆமா, அப்புறம் அதை விட முக்கியமான விஷயம் இது, உங்க சித்தப்பா விட்டுது சேவல் ஒண்ணு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்க.
ரித்திகா பரவாயில்ல எவ்வளோ.
இது சோபி என்ன பண்ணு சேவலை
தெரியலையே எனக்கு.
ஒரு தடவை படுக்க வச்சு போட்டு கொத்து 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 இதுல கோழி கிட்ட டெய்லி கொத்து வாங்கிட்டு கோழி என்ன பண்ணும், உன்னை கீழே படுக்க வச்சுட்டு மேல பூரா கடிக்கன்னு கடிச்சிட்டு இருக்கும். நீ கர்ரியா மிரேன்னு கத்து வந்து பார்த்தா கோழி கடிச்சிட்டு இருக்கும். ஆமா, ஆனா அந்த கோழி செத்துருச்சு இல்லைங்க, கடைசியா நம்ம வீட்டுல இறந்துருச்சு.
சரி, குறும்பு கேர்ல, குறும்பு கேர்ல இருக்கு.
கோழி கிட்ட கொத்து வாங்குவ
அது சிவப்பு சின்ன பிள்ளைல இன்னும் அழகாக இருந்துச்சு.
பாரு.
நோ, இங்க பாருங்க.
ஏய் நௌரி, இப்போ நான் என்ன பண்ணேன்னு சொல்லுங்க அப்படியே.
ஏய், இன்னொரு காமிக்கிறேன், இன்னொரு காமிக்கிறேன்.
நீ ரித்திகா, நீ எதுவுமே பண்ணல ரித்திகா.
அழகா. நீ தான் ஒன்றும் பண்ணல, கம்முன்னு இருப்ப.
என்னங்க பண்ணுச்சு ரித்திகா?
இங்க பாருங்க,
அப்புறம் அதை விட முக்கியமான விஷயம், என்னோட போனை கொண்டு எடுத்து கொண்டு போய் சோப்பு தண்ணியில ஊற வச்சேன். அந்த போன் வீடியோல தாங்க நம்ம பாப்பா பாட்டு பாடினது வீடியோல எடுத்து வச்சிருந்தோம்ல. என்னோட சோப்பை கொண்டு என்னோட போனை கொண்டு போய் ஒரு சொம்பு தண்ணியில ஊற வச்சிட்டேன். நான் போனை காண காணன்னு தேட்டு 2 நாள் கழிச்சு சொம்பு எடுத்து பார்த்தா சொம்புக்குள்ள ஊற வச்சிருந்தேன். இங்க போத்தனூர் வந்தப்ப.
ரித்திகா நல்லா அழகா இருக்கு சாமி.
இங்க பாருங்க, இது நான் தான். கியூட்டா இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க.
கையெடு முகத்தை மறைச்சு பக்கத்துல காமி.
இதுல இது நான் வந்து எங்க அம்மா எங்கேயும் வெளியே கூட்டு போறான்னு நினைச்சேன். அதான் எங்க அம்மா
ரித்திகா பாருடா.
அது ஆயுத பூஜைக்கு.
அதான் எங்கேயும் வெளியே கூட்டு போறான்னு நினைச்சு ட்ரெஸ் சூப்பர் ட்ரெஸ்ல மேக்கப்லாம் போட்டு.
இதுதான் ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஏங்க ஸோ நீ இப்படிதான் சொல்லியிருந்தா இது தான் உன்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டே போட்டோ.
ஐயோ, யாருக்கிட்டையும் வராது, யாருக்கிட்டையும் தொட முடியாது.
இங்க பாருங்க, இந்த போட்டோ தான் இங்க இருக்கு. அப்புறம் இது வந்து எங்கேயும் வெளியே போகும்போது அப்பா எடுத்தாரு. இது வந்து ஊட்டி போகும்போது நல்ல ஞாபகம் இருக்கு.
ஆமா,
ஊட்டி
ஊட்டியா?
இது எப்ப திரும்ப எடுத்தது?
உங்க அம்மாவை விட்டு நான் வரமாட்டேன்.
மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தது. 11 மாசத்துல எடுத்தது.
அப்படி பார்த்துட்டு இருக்கா.
உங்க அம்மாவை விட்டு நான் வரவே மாட்டேன்.
11
ரித்திகா அப்படி இல்லை.
ஆமா, பொழுதுனிக்கு சோபி வந்து நம்ம முத்த வச்சுக்கிட்டே இருக்கும் இல்லைங்க.
இங்க பாருங்க ரித்திகா பாருங்க,
இங்க பாரு,
பார்த்துட்டு
இம்மா இங்க பாருங்க ரித்திகா எவ்வளவு
உங்கள் அம்மா
முத்த வச்சுக்கிட்டு
அழகா இருக்கா. இது பாருங்க, இப்ப பாரு எப்படி இருக்காங்க.
அடிக்க வந்துச்சுன்னு வச்சுக்க.
ஆயா சொல்றதுக்கல.
ஏப்பா உங்கள் அம்மா அடிக்க வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்படியே உங்கள் அம்மா மொத்தம் வைப்பா.
ஆமா, எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு புள்ள கிடைக்கிறது எவ்வளவு அதிசயம் தெரியுமா?
அப்புறம் ஏதாவது நாங்கள் சொன்னோம்னா,
உன்னை வந்து அந்த புள்ள வந்து
ஏதாவது சொன்னோம்னு வச்சுக்க,
ஆமாம்.
கொஞ்சிக்கிட்டு இருக்கு.
அப்படியே நீட்டி விட்டு படுத்துக்க.
நாகலட்சுமிலாம் சொல்லுல்ல, பாரு உன் பிள்ளைங்கள எப்படி உன்னை கொஞ்சிட்டு எங்க
ம்.
இல்லை, ஏதாச்சும் நம்ம சொன்னோம்னா அப்படி நீட்டி விட்டு படுத்துக்கோ.
ரித்திகா சோபி. அப்ப கூட எல்லாருமே அஜித் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
மண்ணாக இருந்தாலும் சரி, அப்படியே நீட்டி விட்டுருக்கோம்.
படுத்துக்குவ, அப்புறம் வாயம் அப்படி உனக்கு கோவம் அப்படிதான் வரும் அப்படின்னு எல்லாரையும் முறைப்பேன்.
ஆமாம், அப்படிதான்.
இங்க பாருங்க ரித்திகா இதுல எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க, எப்படி இருக்கான்னு.
ரித்திகாலாம் அப்படி சொல்ல எதுவுமே பண்ணல.
இப்பயும் அழகாதான் இருக்கு.
இங்க பாருங்க, இது பாக்க, இது எங்க இந்த போட்டோ? இது பாருங்க, இதுல எவ்வளவு அழகா இருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு கடிச்சா அப்புறம் இருக்கு. இப்ப எப்படி இருக்காங்க?
இப்ப
ரித்திகா ரொம்ப சிவப்பாக இருந்துச்சு.
நீ கடிச்சிருவ, அதனால தான் வலியாயிட்டேன்.
இப்போ புட்டு சாப்பிட்லாம் போல் இருக்கும்.
கொண்டே வச்சுறாங்க.
இப்போ ரித்திகா இருக்கிற கருப்பாயிடுச்சு கொஞ்சம்.
முன்னெல்லாம் சரியான கலர்ல பிறந்தப்ப எவ்வளோ கலர் இருந்துச்சு இல்லைங்க
கலருனா கலரு.
ம்.
பாப்பா. எனக்கு தெரிஞ்சு பாப்பா இன்னும் காலேஜ் போய் அந்த பிள்ளைய அந்த பிள்ளைய பாத்துக்கிறப்ப கண்டிப்பா செம்ம கலர் ஆகும்.
அப்போல்லாம் கலர் ஆயிரும். ஆ வாயாம
ஆமா,
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இப்பதான் நாத்தம் முடிச்சுட்டு குளிக்கிறல, அதனால ஏகப்பட்ட வேலை பண்ணுவ சோபி நீ எல்லாம்.
அது
எதுக்கு?
அப்புறமா என்ன தெரியுமா பண்ணுவேன், வீட்டுல நான் சாப்பாடு ஊட்டி உன்னை அமுச்சு விடுவேன். நீ அப்படியே போயிட்டு வீட்டு சாப்பாடு ஊட்டி விடுவேன், நீ ஒவ்வொரு வீடா போவ. அப்படி அடுத்தது அங்கே சரசாயா இருக்காங்களா அவங்க வீட்டுல போயிட்டு சாப்பிடுவேன்.
ஆமாம்,
இங்கிருந்து சாப்பிடுவேன், அங்கே போய் சாப்பிடுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு உன்னை காணும்னு சொல்லி வந்து பார்த்தா சின்ன தாத்தா கூட உட்காந்து வெங்காயம் கடிச்சிட்டு கஞ்சி குடிச்சிட்டு இருப்பேன். இப்பதான் நீ கஞ்சியே குடிக்க மாட்டேங்கிற.
அதெல்லாம் கஞ்சி குடிக்கும்.
அப்பெல்லாம் ரச சாப்பாடு கஞ்சி தான்,
அப்போல்லாம் கஞ்சி குடிக்கும்.
கஞ்சி தான். ஆமாம்,
ம்
ஃபுல்லா கஞ்சா குடிப்பேன். வாய் இங்கெல்லாம் ஊத்திக்கிட்டு வயிற்ற முட்டிக்கிட்டு
பழைய சோறு தான். பழைய சோறு.
ம்
உங்க சின்ன தாத்தா உன்னை பார்த்து ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. நீ கஞ்சி ஊத்திட்டு சாப்பிட்றத பார்த்துட்டு ஊத்தி ஊத்தி கொடுத்துட்டு இருப்பாரு.
அந்நேரத்துக்கு ஆசை.
அப்படி பண்ணிட்டு இருப்ப நீ தெரியுமா?
ஆனா இப்ப எனக்கு ரசமும் பிடிக்காது, கஞ்சியும் பிடிக்காது. ஹேட் பார்த்தாலே ஐயோ, அதான் டேஸ்டே இல்லை.
எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும்.
அது மாதிரி வித்தியாசம் வித்தியாசமா இருக்கு.
ரசம் டேஸ்டே இல்லைங்க.
அது தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ என்ன டேஸ்ட்!
பார்த்தா தண்ணி குடிக்கிற மாதிரி
ரித்திகாவுக்கு ரசம் தான் பிடிக்கும்.
ஐயோ என்ன டேஸ்ட்!
ஆ, பார்த்துக்க.
அது உனக்கு ரசம் பிடிக்கும்.
அது ரசம் குடிக்கும்போது தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு. சாப்பாட்டுல தண்ணி ஊற்றி குடிக்கிற மாதிரி இருக்கு. அதான் எனக்கு பிடிக்கவே இல்லை. அது ஒரு டேஸ்ட், காரம் ஒண்ணுமே இல்லை.
எங்க அப்பாவுக்கு தான் ரசம் பிடிக்காதுங்க. இந்த பிள்ளை அப்படியே எங்க அப்பா வாட்டுக்குதுங்க.
ஆ.
கறினா பிடிக்கும், அது சோபிகா கன்ஃபார்ம். கறி மட்டும் தான் பிடிக்கும்.
ஆமாம்,
ஏமா
கருன்னா தின்னுக்கிட்டு தான் இருக்கும்.
ரசம் தொடக்கூட மாட்டார். அந்த மாதிரி தான் இந்த பிள்ளையும் ஆகி போச்சு பார்த்தா.
ரசம் நெவர். எனக்கு கூட ரசம் பார்க்கணும்.
சுருதி சோபிகா எங்க அப்பாலாம் ஒரே மாதிரி.
ம்.
சுருதிக்கு ரசம்லாம் இறங்காது.